Tamil Nadu சங்ககாலத்திலேயே முன்னேறிய நாடாக இருக்குதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் உப்புன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? Tamil Nadu மட்டும் இல்லை, உலகின் பல ஊர்கள் இணைக்கப்பட்டதற்கு முக்கியமான காரணம் உப்பு தான். உப்பு வெறும் உணவுப் பொருள் மட்டுமல்ல, சக்கரம், நெருப்பு மாதிரி மனிதகுல முன்னேற்றத்திற்கு உதவிய முக்கியமான பொருள். உணவுக்கு தேவையான விவசாய பொருட்களை பெரும்பாலும் அந்தந்த ஊர்களில் விளைய வைக்க முடியும். அதனால் விவசாய பொருட்கள் உள்ளூர் சந்தைகளில் கிடைக்கும். ஆனால் உப்பு கடற்கரை ஓரங்களில் இருக்கிற ஒவ்வொரு நிலங்களில் மட்டும்தான் விளையும். கடற்கரையிலிருந்து தொலைவில் இருக்கிற ஊர்களுக்கு உப்பு எளிமையாக கிடைக்காது. உப்பு பல ஊர்களுக்கு கொண்டு போய் விற்கிறதுக்கு வணிகர்கள் இருந்தாங்க. சங்க இலக்கியங்கள் அவர்களை உமணர்கள்னு சொல்லுது. உமணர்கள் உப்பு விற்கிறதுக்கு பல ஊர்களுக்கு போக வேண்டியிருக்கும். அந்த காலத்தில் ஊர்களுக்கு இடையே காடுகள் அடர்த்தியாக இருக்கும். காடுகளில் வன விலங்குகள் அதிகமாக இருக்கும். வன விலங்குகள் கிட்ட இருந்து தங்களை பாதுகாத்துக்க உமணர்கள் கூட்டமாக தான் பயணம் பண்ணியிருக்காங்க. பல ஊர்களுக்கு பாதையே இருக்காது. உமணர்கள் தான் Tamil Nadu முழுவதும் பல ஊர்களுக்கு உப்பு விற்கிறதுக்காக சாலைகளை உருவாக்கியிருக்காங்க. தமிழ்நாட்டில் பல ஊர்களை இணைத்தது உமணர்கள் தான். அதனால் தமிழ்நாட்டு மக்களை ஒன்றிணைத்தது உப்புன்னு சொன்னால் அது மிகையாகாது. மன்னர்களோட ஆட்சி காலத்தில் உப்பளங்கள் மன்னர்களோட கட்டுப்பாட்டில் தான் இருந்திருக்கு. மன்னர்களோட கட்டுப்பாட்டில் இருக்கிற உப்பளங்கள் பேரளம், கோவளம் என்ற பெயரால் அழைக்கப்பட்டிருக்கு. முள்ளக்காட்டில் உப்பளங்கள் இருக்கிற பகுதி இன்னைக்கும் கோவளம் என்ற பெயரால் தான் அழைக்கப்படுது. சங்க இலக்கியங்களில் உப்பு பற்றி நிறைய குறிப்புகள் இருக்குது. அகநானூறு நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது பாடல், நற்றிணை எண்பத்தி எட்டாவது பாடல் உப்பை கடல் விலை அமிழ்துன்னு சொல்லுது. அகநானூறு இரநூத்தி ஏழாவது பாடல் உப்பை வெண்கல் அமிழ்து அப்படின்னு சொல்லுது. நற்றிணை இரநூத்தி ஐம்பத்தி நாலாவது பாடல் உப்பள தொழிலை வானம் வேண்டா உழவு அப்படின்னு சிறப்பிச்சு சொல்லுது. அகநானூறு நூற்றி நாற்பதாவது பாடல் நெல்லின் நேரே வெண்கல் உப்பு அப்படின்னு சொல்லுது. சங்க காலத்தில் அரிசியை கொடுத்து உப்பு வாங்கியிருக்காங்க. இன்னும் நூற்றுக்கணக்கான சங்க இலக்கிய பாடல்களில் உப்பை பற்றி குறிப்புகள் இருக்குது. உப்பளம் என்பது வெறும் தொழில் மட்டுமல்ல, மக்களின் வாழ்வாதாரம், சுற்றுப்புறச் சூழலை பாதுகாக்கும் அரண், மனிதகுல முன்னேற்றத்தின் கருவி. அதனால் எக்காரணம் கொண்டும் கப்பல் கட்டும் தளத்துக்காக உப்பளங்களை அழிப்பதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது.